ஒழு செய்கிறேன் என்று நிய்யத் செய்வது. அல்லாஹ் பிஸ்மில்லா கூறி முதலில் ஆரம்பிப்பது. இரு கைகளையும் மணிக்கட்டு வரை கழுவுவது. மிஸ்வாக் செய்வது. மிஸ்வாக் இல்லை என்றால் விரல்களால் பல் துலப்பது. மூன்று முறை முகம் மூன்று முறை முகத்தை கழுவுவது. ஆறு மிஸ் மூன்று முறை வாய் கொப்பளிப்பது. மூன்று முறை மூ மூன்று முறை நாசிக்கு தண்ணீர் செலுத்தி இடது கை சுண்டு விரலால் மூக்கை சுத்தம் செய்வது. மூன்று முறை கைகளை முழங்கை உட்பட கழுவுவது. கரண்டை உட்பட கழுவுவது. மூன்று தலை முழுக்க மசகு செய்வது. காதும் உட்பட பிரடியும் பிரடியும் மசகு செய்வது. இறுதியில் கால் கழுவுவது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.